கண்களை எந்த பக்கம் திருப்புதல், குதித்து குதித்து ஓடும் ஒரு வகை மீன் இனம், குதிரை போன்ற முக அமைப்பு, குரங்கு போன்ற வால், ஆண் இனங்கள் இனப்பெருக்கம் செய்தல், இப்படியாக பல்வேறு சிறப்புகளை உடைய அரிய வகை கடல்வாழ் உயிரினமான கடல் குதிரைகள் பல்வேறு காரணங்களால் கொஞ்சம் கொஞ்சமாக அழிந்து வருகிறது. இயற்கை வளங்கள் அதிகம் நிறைந்த மன்னார் வளைகுடா கடல் பகுதி தென் தமிழகத்தில்தான் உள்ளது. இங்கு உலகிலேயே வேறு எங்கும் இல்லாத அளவிற்கு சுமார் 3600 வகையான கடல்வாழ் உயிரினங்கள் உள்ளதாக தெரிய வந்திருக்கிறது. இந்த அரிய வகை உயிரினங்களில் கடல் குதிரை என்னும் ஒரு வகை மீன் இனமும் ஒன்று. இதன் தலையானது குதிரையின் தலை போன்று இருப்பதால் இதற்கு கடற்குதிரை என்று பெயர் ஏற்பட்டது. ராமேசுவரத்திலிருந்து தூத்துக்குடி வரையுள்ள ஆழம் குறைந்த கடல் பகுதியில் காணப்படும் இக்கடல் குதிரைகளின் வால் குரங்கின் வால் போல நீண்டும் சுருண்டும் காணப்படுகிறது. இந்த வாலின் மூலம் கடற் தாவரங்கள், கடற்பஞ்சுகள் போன்றவற்றை பற்றி கொண்டிருக்குமா. உடல் அமைப்பை பொறுத்தவரை நன்கு நீண்டு வளையங்களால் அமைந்தது போன்றும், வாய் நீண்டு குழல் போலவும், மார்பு பகுதி சற்று அகன்று விரிந்தும் காணப்படுகிறது. உடலின் பக்கவாட்டு கோடுகள் மற்றும் நீண்ட புள்ளிகள் தென்படுகின்றன. சுமார் 6 சென்டிமீட்டர் முதல் 17 சென்டிமீட்டர் வரை நீளமும் எடை 4 கிராம் முதல் 14 கிராம் வரையும் இருக்கிறது. முதுகு துடுப்பினை பயன்படுத்தி மெதுவாக நீந்தியும் பெரும்பாலும் குதித்து குதித்தும் செல்கின்றன. பிற விலங்குகளிலிருந்து தங்களை பாதுகாத்துக் கொள்ள கடற் தாவரங்களுக்குள் மறைந்து கொள்கின்றன. கண்கள் சிறிதாக இருந்தாலும் எந்த பக்கம் வேண்டுமானாலும் திரும்பிக் கொள்ளும் வசதியுடையதாகவும் உள்ளது. தனக்கு தேவையான மிதவை நுண்ணுயிரிகளை உறிஞ்சி வடிகட்டி உண்ணும் தன்மையுடையது. பெண் கடற்குதிரைகள் தங்களின் முட்டைகளை ஆண்களின் வால்பகுதியில் உள்ள இனப்பெருக்க பைகளில் விட்டுவிடும். அதனை ஆண் கடற்குதிரைகள் கங்காரு போல நன்கு பேணி 6 வாரங்கள் பாதுகாத்து குஞ்சுகளாக பொறிக்கின்றன. குஞ்சுகளின் எண்ணிக்கையும் 50 முதல் 100 வரை இருக்கும். பிறக்கும் குஞ்சுகளின் நீளம் ஏறத்தாழ 1 சென்டிமீட்டராக இருந்தாலும் பெற்றோரின் பாதுகாப்பு அதிகமாகவே இருக்கும். பல்வேறு சிறப்புகளை உடைய இந்த அரிய வகை கடல்வாழ் உயிரினத்தின் விற்பனை விலை கிலோவுக்கு 2000 ரூபாய் முதல் 5000 ரூபாய் வரை உள்ளது. சிங்கப்பூர், சீனா போன்ற நாடுகளுக்கு ஏற்றுமதி செய்யப்படுகின்றன. இவற்றின் மூலம் ருசி மிகுந்த சாறு வகைகளும் மருத்துவ பொருள்களும் தயாரிக்கின்றனர். ராமநாதபுரம் மாவட்டத்தில் குழந்தைகளுக்கு உண்டாகும் கங்குவான் இருமலுக்கு இதை பயன்படுத்துகின்றனர். உலர்ந்த கடற்குதிரையை வறுத்து அதன் தூளை தேனில் கலந்து குழந்தைகளுக்கு மருந்தாக கொடுக்கப்படுகிறது. தேங்காய் எண்ணெயில் கலந்து வெட்டு காயங்களுக்கும் இப்பகுதி மக்கள் உபயோகிக்கின்றனர். ஆஸ்துமாவுக்கும் சிறந்த மருந்தாக இருப்பதால் உலக அளவில் இது அதிகமாக தேவைப்படுகிறது. கடலுக்கடியில் சங்கு மற்றும் கடல் அட்டை போன்றவற்றை எடுப்போர் இதனையும் பிடிக்கின்றனர். கடலுக்குள் கடல் தாவரங்கள் உள்ள பகுதிகளுக்குள் மூழ்கி கடற்குதிரைகளையும் கைகளால் சேகரிக்கின்றனர். சுமார் 6 முதல் 10 மீனவர்கள் குறைந்தது 3 மணி நேரமாவது இதனை பிடிக்கும் முயற்சியில் ஈடுபடுவதால் இந்த அரிய வகை உயிரினம் கொஞ்சம் கொஞ்சமாக அழிந்து வருகிறது. ஒரு படகுக்கு ஒரு நாளைக்கு 120 முதல் 350 கடற்குதிரைகள் வரை பிடிக்கப்படுகின்றன.
இருக்கும் சிலவற்றையாவது அழிவிலிருந்து பாதுகாக்க அழிவு தரும் வலைகள் பயன்படுத்துவதை அரசு தடுக்க வேண்டும். இவற்றை பிடிப்பவர்கள் பற்றிய தகவல் தருவோருக்கு அரசு ரகசிய ஊக்கத்தொகையும் வழங்கலாம். இது போன்ற அரிய வகை கடல்வாழ் உயிரினங்கள் உள்ள கடற்பகுதியில் அரசு மிதவை வேலிகளையும் அமைக்கலாம். இல்லையேல் இந்த அரிய வகை உயிரினம் இனி வரும் இளைய சமுதாயத்திற்கு என்னவென்றே தெரியாமல் போய்விடும். தொடர்ந்து இது போன்ற தகவல்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க.